Aliens அப்படின்னாலும் உங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா இது நல்லவனா ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. அதில் கெட்டவனா இருக்க மாட்டாங்களா என்ன?
ஏலியன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க இருக்காங்க, அதே சமயம் கெட்டவனும் இருக்கான்.
நாம வாழ்ந்துட்டு இருக்க அந்த நிஜ லைஃப்ல அது போல ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா? இந்த alien சார்ந்த விஷயங்களை மறைக்கிறதுக்காகவே?
ஆமாங்க, அமெரிக்கன் கவர்மெண்ட்டு 1940s பறக்கும் தட்டு மோதி சதுரிச்சில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுச்சு. aliens வர்றாங்களே, இந்த உண்மையை மக்கள்கிட்ட சொல்லலாமா, அவன் நல்லவனா கெட்டவனான்னு. இது நான் சொல்கிறது 1940s.
நீங்கள் ஏலியனை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
தோற்றம் எப்படி இருக்கு அதை பற்றி சொல்ல முடியுமா?
சில பேர் வந்து மனித உருவத்தில், சிலது வந்துக்கிட்டு நீங்கள் இந்த கிரே ஏலியன்ஸ்னு பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்ட கோயில் சிற்பங்கள்லாம் காட்டுவாங்க. நம்ம ஊரில் இருக்கிறதா கார்னரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக பறக்கும் தட்டு மாதிரி ஒன்று மிழுந்துகிட்டு இருக்கும். ஜீசஸ் சம்பந்தமான ஒரு புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஓரமாக ஒரு பறக்கும் தட்டு இருக்கும்.
நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒரு ஒரு பேரை பயன்படுத்தி பண்ணோம். சித்தர்கள்வாங்க, அங்கே அல்டார்னுவாங்க, அகத்தியர் போகர் மாதிரி உண்மையான சில சித்தர்கள் வந்துக்கிட்டு ஒன்று ஏலியன்ஸாக இருக்கணும், இல்லைன்னா ஏலியன்ஸுடைய டைரக்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்.
சித்தர்கள் ஏலியன்ஸா? சார், மனுஷங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லவன் கெட்டவன் சொல்லி ரெண்டு தரப்பாக இருக்காங்க. aliens அப்படின்னாலும் உங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா இது நல்லவனா ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் கெட்டவனா இருக்க மாட்டாங்களா என்ன?
நல்ல கேள்விங்க, நல்ல கேள்வி நீங்கள் கேட்குறது. ஏன் தெரியுமா? ஒருத்தன் காட்டுக்குள்ளே போகிறேன்றான், அவங்ககிட்ட போய் எப்பா நீ காட்டுக்குள்ளே போ, அங்கே இருக்கிற எல்லா மிருகமும் சாதுவானது, நல்ல மிருகம், வெஜிடேரியன்னு நான் சொன்னால் அது பொய். இல்லைப்பா காட்டில் இருக்க எல்லா மிருகமும் கறி சாப்பிடும், ஒன்று அட்டாக் பண்ணி கொல்ல பார்க்கணும்னு சொன்னால் அதுவும் பொய் தான். காட்டில் மாடு யானை மாதிரி சாதுவான மிருகங்கள் இருக்குது, வெஜிடேரியன். புலி சிங்கம் சிறுத்தை மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றது இருக்குது. அதே மாதிரி தான் இருக்கிற aliens எல்லாருமே வந்து நான் நல்லவன், அது போய். ஏங்க கண் கூட பார்த்தா ஒரே காலகட்டத்தில் பல கோடி மக்கள் சாவுக்கு காரணமான ஹிட்லர் அங்கே இருந்தால், இந்தியாவில் ஒற்றுமையாக இருக்கணும், இந்து முஸ்லீம்ங்க ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி அகிம்சை வழியில் போராடி சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியும் ஹிட்லரும் ஒரே காலகட்டத்தில் தான் வாழ்ந்தாங்க. ரெண்டு பேரும் மனித இனத்தை சேர்ந்தவங்க. இன்ஃபேக்ட் இவரும் அவங்க லெட்டர் வேறு எழுதிக்கிட்டாங்க. போதுமா? அப்போ அப்படி இருக்கும்போது ஒரே மனித இனத்தை சேர்ந்தவன்லேயே நல்லவன் கெட்டவன் இருக்கும்போது அப்போ aliens விதவிதமான டைப்பில் இருக்காங்கல்ல, அப்போ அவங்க எல்லாரும் நல்லவங்களா? இல்லை, நீங்கள் அந்த முடிவுக்கு வரக்கூடாது.
ஓகே,
புரியுதா? ஏலியன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க இருக்காங்க, அதே சமயம் கெட்டவனும் இருக்கான். கெட்டவன்னா இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ஹாலிவுட் படத்தில் காட்டுற மாதிரி பூமியை அட்டாக் பண்ணி இனிமேல் நான் தான் இந்தியாவுக்கு பிரதமர், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், நீங்களாம் என் அடிமை, அப்படி கெட்டவங்க கிடையாது. புரியுதா? அவன் எப்படிப்பட்ட கெட்டவனாக இருப்பான்னு கேட்டால், நம்மளை உள்ளே இருந்துக்கிட்டே நமக்குள்ள மோதல்களை தூண்டி விட்டு நம்மளுடைய வேறுபாடுகளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவனா இருப்பான். புரியுதா? அவன் நேரடியாக வந்து நம்மளை அட்டாக் பண்ண வந்தான்னா மனிதர்கள் அவங்க பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒரு கிராமத்துக்குள்ளே புலி வந்துச்சுன்னா அது வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து புலியை கொல்ல போயிடுவாங்க. அதே மாதிரி தான் அவனுக்கு தெரியும். அதனால் அவன் அந்த மாதிரி டைரெக்டான எனிமி கிடையாது, இன்டைரக்டாக ஃப்ரம் the inside அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே,
புரியுதா? இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அதாவது அவன் இதை அவன் எந்த ஆங்கிளில் பார்ப்பான் தெரியுமா? நான் தான் ஒரு கெட்ட alien, நான் ஒரு லாஜிக் சொல்கிறேன். ஏன்பா நீங்கள் நான் இல்லாமலே தான் ஜாதி மதம் இனம் மொழின்னு அடிச்சுக்கிறீங்க. நானும் அவங்கள பெட்ரோல் யூஸ் பண்ண சொன்னேன். பெட்ரோல் யூஸ் பண்ணி பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணால் பூமி அழியும்னு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் சயின்டிஸ்ட் சொன்னாங்கல்ல. அப்போ உங்கள் மனித இனத்தில் ஒரு 100 கார்பரேட் முதலாளிங்க அவங்க பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்காக மீதி எல்லாரையும் பலி கொடுக்கும்போது நான் ஏன்ப்பா வில்லன், நீங்கள் தான்ப்பா வில்லன். அப்போ நான் மட்டும் ஏன் உன் மேலே கருணையை காட்டணும்? நீ ஏன் உன் இனம் மேலே கருணை காட்டல? அணுகுண்டு செஞ்சு போட்டல ஹிரோஷிமா நாகசாகி மேலே. மனுஷன் செஞ்சு மனுஷன் போட்டான். கேட்டால் இவன் அமெரிக்காக்காரன், அவன் ஜப்பான்காரன். நீங்களாம் மனித இனத்தை சேர்ந்தவங்க தானே. நீங்களே உங்கள் மேலே ஒருத்தனுக்கு ஒருத்தன் அன்பு பாசம் இல்லை. காந்தி சொன்னார் ஒத்துமையாக இருங்க, நேரு சொன்னார், ஜீசஸ் சொன்னார், முகமது நபி சொன்னாங்க. அவங்க பேச்சை கேட்காம நீங்களே ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டு சாவுறீங்கல்ல. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து உங்கள்கிட்ட வந்து நல்லவனாக இருக்கணும்? எனக்கு தேவையானது இருக்குது, நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
alien வந்து சொல்கிற மாதிரி இருக்கு சார் அதெல்லாம்.
எக்ஸாக்ட்லி அப்படி அவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு கெட்ட alien வந்தால் அவனை எப்படி சமாளிக்கிறது, அதுக்கு வழி இருக்குது. சிம்பிள். திருப்பி காட்டுக்குள்ளே போவோம். நீங்கள் காட்டுக்குள்ளே போகிறீங்க, இப்போ இந்த பக்கம் என்ட்ரி ஆகி அந்த பக்கம் வெளியே போகணும். ஆனால் சிங்கம் புலியெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக உங்களை அடித்து கொன்னுடும். நான் என்ன திரும்ப சொல்கிறேன், கார்த்திக் காட்டுக்குள்ளே போங்க. போகும்போது நிறைய கரும்பு பலாப்பழம் எடுத்துகிட்டு போங்க. எதுக்கு சார்? அங்கே யானை இருக்குது, யானைக்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அதுக்கு ரொம்ப குஷி ஆகிடும். குஷி ஆனோன்னா உங்கள் ஃப்ரெண்ட் ஆகிடும், உங்கள் கூடவே வரும். கூட வரும்போது எந்த சிங்கம் புலி உங்ககிட்ட நெருங்காது, வந்தால் தூக்கி போட்டு மிரிச்சிடும். அதே மாதிரி தான் நல்ல aliens இருக்காங்க, ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ், காலங்காலமாக மனிதர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அந்த ஏலியன்ஸோட நம்ம ஃபஸ்ட்டு தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டா இந்த கெட்ட aliens எங்கே இருந்தாலும் அவன் இந்த பக்கம் வரமாட்டான். அந்த நல்ல ஏலியன்ஸோட நம்ம தொடர்பு ஏற்படுத்தணும்னா அவனை பற்றி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்கணும். அதை தான் அங்கே பண்ணிகிட்டு இருக்கிறோம். புரியுதா? அதை நான் ஒரு ஆள் பேசினா பத்தாது, ஒரு அரசாங்கம் பேசணும், ஒரு நாடு பேசணும். இது சம்மந்தமாக அமெரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இந்திய அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாராவது ஒருத்தர் ஆரம்பித்து வைக்கணும்.
கண்டிப்பாக இதுக்காக தான் சார் நம்ம இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோமே, இது உங்கள் பார்வைக்கு போகணும்னு சொல்லிட்டு.
ஆமாம், அப்படி பண்ணனா ரைட்டு. ஒன்ஸ் அந்த நல்ல aliens கூட தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இவன் தானாக ஒதுங்கி போயிடுவான்.
ஓகே, புரியுது சார், தெளிவாக புரியுது சார்.
புரியுது? அவ்வளோதான்.
சார், இந்த ஹாலிவுட் படங்களை பற்றி சொன்னீங்க, அதனால கேட்குறேன். ஹாலிவுட் படங்களை பார்த்தீங்கன்னா மென் இன் பிளாக்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
என்ன ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தாலும் அவங்க போயிட்டு ஃபுல்லாக அதை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நாம் வாழ்ந்துட்டு இருக்க அந்த நிஜ லைஃப்பில் அது போல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா இந்த alien சார்ந்த விஷயங்களை மறைக்கிறதுக்காகவே?
ஆமாங்க, அமெரிக்கன் கவர்மெண்ட்டு 1940s மொத மொத ராஸ் பறக்கும் தட்டு மோதி செதறிச்சுல, அதுக்கு முன்னாடி 1-2 இடங்கள்ல ஆஸ்டேக்கில் பறக்கும் தட்டு மோதி செதறிச்சு. அப்போ அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டால் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுச்சு. இப்போ எல்லாருமே வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ப்ரோக்ராம் நடத்தணும்னா ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அதுக்கிட்ட பொறுப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அங்கே இருக்கிற top scientist, top military officers, அஃபீஷியல்ஸை வச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டிக்கிட்ட கொடுத்தாங்க, எப்பா நீ ஃபஸ்ட்டு இதை ஆய்வு பண்ணு, aliens வர்றாங்களே, இந்த உண்மையை மக்கள்கிட்ட சொல்லலாமா, அவன் நல்லவனா கெட்டவனான்னு. இது நான் சொல்கிறது 1940s.
ம்
அந்த கமிட்டி என்ன பண்ணுச்சு, 1947 இந்த ராஸ்வெல் விபத்துக்கு அப்புறம் அந்த கமிட்டி என்ன எடுத்துச்சு. எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட சொல்லலாம் சரின்னு இவங்க என்ன பண்ணாங்க, அதை பற்றி ஆய்வு பண்ண ஆரம்பித்தாங்க. பண்ண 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 அமெரிக்க ஜனாதிபதிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 2 டேர்மில், அதுக்கு முன்னாடி அவர் எத்தனை டேர்ம் பண்ணாலும் இருக்கலாம்.
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா 1952 அமெரிக்க ஜனாதிபதி வந்து இனிமேல் 2 டேர்ம் தான் இருக்கணும், 4 4 8 வருஷம்னு அவரை டம்மி ஆக்கிட்டாங்க. ஸோ வெறும் 8 வருஷம் பதவியில் இருந்துட்டு போகிறவர் 40 வருஷம் சர்வீஸ் பார்க்குற இராணுவ அதிகாரி, அரசாங்க அதிகாரி, இவையே அவருக்கு பதில் சொல்லணும். இவன் 40 வருஷத்தில் இந்த மாதிரி 5 பேரை பார்த்துருவான்ல, அவரை அப்படியே டம்மி ஆக்கிட்டாங்க.
ஓகே
கடைசியில் வந்து ட்ரூமேன், அவருக்கு அப்புறம் வந்து ஐசன் ஓவர், கென்னடி வரைக்கும் கொஞ்சம் உண்மை போச்சு. அதுக்கப்புறம் நைஸாக அந்த கண்ட்ரோலை எடுத்து ப்ரைவேட் கார்பரேஷன்ஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஓகே
அதுதான் Lockheed Martin, Northrop Grumman, Raytheon, Battelle இந்த மாதிரி கம்பெனிஸை கொடுத்து அவன் என்ன பண்ணான், கார்ப்பரேட் கம்பெனிக்கு இருக்க ஒன்றே ஒன்று ப்ராஃபிட். அவனுக்கு யாரை பற்றி கவலை கிடையாது, அவனுக்கு பணம் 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 வெறி பிடிச்சவனும். அவனு என்ன பண்ணணும், இந்த ரிசர்ச்சை சீக்ரெட்டாகவே பண்ணி இதை வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே
புரியுதா? இதுதான் நடந்தது. இப்போ அந்த கம்பெனிஸில் வேலை செஞ்சவங்களே பல பேர் இப்போ வெளியில் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
காரணம் என்னன்னு கேட்டால், பைடன் சட்டம் பாஸ் பண்ணியிருக்காரு கிட்டத்தில். என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஆம்னஸ்டி, பொது மன்னிப்பு கொடுக்கப்படும். அதை பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது வெளியில் வரலன்னா இப்போ பூமி செத்துக்கிட்டு இருக்கு, பூமியை காப்பாற்றணும்னு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒருத்தர் வந்த ஒருத்தர் தான் டேவிட் குருஷ்.
ம்
இன்னும் அவருக்கு அவர் மாதிரி 40 பேர் காத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களும் வெளியில் வருவாங்க.
எல்லாருமே சொல்லுவாங்க இதை பற்றி.
எஸ், அவங்க ஏற்கனவே மீடியா கிட்ட சொல்லிட்டாங்க. சில உங்களை மாதிரி அமெரிக்காவில் சில டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர்ஸ்லாம் சேனல்ஸ் இருக்காங்க, இவங்களை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. சொல்லி மெதுவாக இந்த உண்மை வெளியில் வருது. கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புஷ்ஷு கொடுக்கறதுக்கு தான் இந்தியாவில் நான் அதை பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்துக்கிட்டு இந்த பறக்கந்தட்டு ஏலியன்ஸை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா 1ஆம் கிளாஸ்லேயே ஆரம்பிச்சிடணும்னு சொல்லி நாங்கள் ஒரு பாட புத்தகத்தை டிசைன் பண்ணி, ஆமாம், இப்போ பாருங்கள், இது தமிழ்நாடு அரசாங்கத்துடைய 5வது கிளாஸில் உள்ள ஒரு டேர்ம்.
ஸ்கூலில் ஏலியன்ஸை பற்றி பசங்க படிக்கணும். ஓகே
நான் இந்த புக்ஸ்லாம் எடுத்து பார்த்தா 1 2 3 4 5லேயே ஏலியன்ஸை பற்றி லெசன்ஸ் வருது.
ஓகே.
ஆமாம், பாசிட்டிவாக தான் இருக்குது, நெகட்டிவாக கிடையாது. 3ஆம் கிளாஸ் பொண்ணு வந்து ஏலியனை சந்திக்கிற மாதிரிலாம் லெசன்ஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், நான் அவர் அண்ணன் திருமாவளவன்கிட்ட அதான் சொன்னேன், முதலமைச்சர்கிட்ட அதான் சொல்லியிருக்கேன். என்னென்னு கேட்டால், 1ஆம் கிளாஸ் பாடப்புத்தகம் வந்து இங்கிலீஷ், தமிழ், கணக்கு. அதே மாதிரி ufo 1ஆம் கிளாஸ்லேயே ஆரம்பிச்சிருங்க. 1ஆம் கிளாஸில் பேசிக் லெசன் 2, 3, 4, 5ன்னு அப்படி கொண்டு வர போகிறோம். அந்த புக்கை நாங்கள் இப்போ டிசைன் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓகே, இன்ட்ரெஸ்டிங்.
புரியுதா? 1ஆம் கிளாஸ்லேயே அது பிடிச்சிடணும். ஏன்னா இன்றைக்கி 1ஆம் கிளாஸ் பையனுக்கு தெரியும்ல, மாடுன்னா என்ன புலின்னா என்னன்னு தெரியும்ல. மாடு மனுஷன் தின்னுமா? தின்னாது. மாடு புல்லை தின்னும், புலி கறியை தின்னும்னு. அப்போ அவனுக்கு அவேர்னஸ் வருது இல்லை, இவன் தானே அடுத்த ஜென்ரேஷன். அதனால இந்த 1ஆம் கிளாஸ்லேயே ஆரம்பிக்க போகிறோம். அதை தான் நாங்கள் வந்து யூஎஃப்ஓஸ்னா என்ன, ஏலியன்ஸ்னா என்னன்னு ரொம்ப எலிமெண்ட்ரி லெவலில்.
சார், போகிற போக பார்த்தா பாடநூல் கழக தலைவராக மாறிடுவீங்க போல இருக்கு தமிழ்நாட்டுக்கு.
இல்லை தான் இது தான் இதை இப்போ முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். அவரை போய் நான் ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதை பண்ணாருன்னா உலகமே இதை ஃபாலோ பண்ணும். எப்படி சத்துணவு திட்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்து அது உலகம் ஃபுல்லாக போய் நமக்கு ஒரு பெரிய பேர் கிடச்சிதோ, அதே மாதிரி 1ஆம் கிளாஸ் பசங்களுக்கு ஏலியன்ஸை ஆரம்பிச்சிடணும்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட இறுதி தருவாய்க்கு வந்துட்டோம் சார். ஏலியன்ஸை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருமே நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ விஷுவலாக பார்க்குறதுக்கும் படிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு கதை படித்தனாக்கா நான் அந்த கதை கேரக்டர் டிசைன் பண்ணிப்பேன். ஒரு ராஜா வந்தார்னா வெள்ளை குதிரையில் வந்தாரா, ஓகே வெள்ளை குதிரை, தலையில் கிரீடம் இருந்துச்சா இல்லையா, அப்படி நான் ஒரு கேரக்டர் கொடுத்துப்பேன். நீங்கள் படிக்கிறப்ப நீங்கள் ஒரு ஷேப் கொடுத்துப்பீங்க. நாங்கள் படங்களை பார்த்த ஏலியனை பழக்கம், நீங்கள் alien பக்கத்து வீட்டுக்கார பற்றி ஃபுல்லாக பேசுகிறீங்க. நீங்கள் ஏலியனை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
சூப்பர். எப்படி நான் கேட்க விரும்பல, தோற்றம் எப்படி இருக்குது அதை பற்றி சொல்ல முடியுமா?
அதாவது சில பேர் வந்து மனித உருவத்தில் மனிதர்கள் மாதிரி தோற்றம் இருக்கும். சிலது வந்துக்கிட்டு நீங்கள் இந்த கிரே ஏலியன்ஸ்னு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். புரியுதா?
அந்த நீள்வட்டம் மண்டை
ஆமாம், அந்த மாதிரி நான் பார்த்த அந்த ஒரு ஏலியனை, ஓகே, அந்த உருவத்தை வச்சு தான் நான் வந்து பறக்கும் தட்டு படம் பண்ணியிருக்கேன். அந்த படத்தில் வர்ற alien வந்து அந்த ஷேப்பில் தான் இருக்கும். ஆமாம், அந்த படத்தில் வந்து பூமியில் 5000 வருஷமாக மனித உருவத்தில் வாழ்ந்துட்டு வர்ற ஜீனோன்ற ஒரு ஏலியனை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஆமாம், நான் சொல்கிற ஜீனோன்ற கற்பனை கதாபாத்திரம் கிடையாது. நிஜமாகவே ஜீனோன்றவர் வாழ்ந்தார். பல ஆயிரம் வருஷமாக பல உலகத்தில் பல பகுதிகளில் பல பேரில் வாழ்ந்துட்டு வர்றார் இந்த செகண்ட் வரைக்கும். என் படத்துக்கு தயாரிப்புக்கு நிதி உதவி பண்ண ஒருத்தர், ஒரு அமெரிக்க ஆராய்ச்சியாளருடைய அங்கிள் ஜீனோவை நேரில் பார்த்துருக்காரு சவுத் அமெரிக்காவில். ஆமாம், ஜீனோ தமிழ்நாட்டிலையும் வந்திருக்காரு. இங்கே கூடிய சீக்கிரம் நீங்கள் அவரை பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும்.
தமிழில் பேசுகிறவர்.
அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த மொழியில் பேசுறதும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. புரியுதா?
ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப இந்த ancient aliens மாதிரி சில ஷோஸ்லாம் இருக்குல்ல சார், அதில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்ட கோயில் சிற்பங்கள்லாம் காட்டுவாங்க. நம்ம ஊரில் இருக்கிறதா கார்னரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக பறக்கும் தட்டு மாதிரி ஒன்று மிழுந்துக்கிட்டு இருக்கும். ஜீசஸ் சம்மந்தமான ஒரு புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஓரமாக ஒரு பறக்கும் தட்டு இருக்கும். ஆக்சுவலாக இப்போ காலங்காலமாக அது இருக்கா? அது ஓமைப்படுத்தப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கா என்ன?
ஆமாங்க, அது வந்து காலங்காலமாக இருக்குது. புரியுதா? அவ்வளோதான். நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒரு ஒரு பேரை பயன்படுத்தி பண்ணோம், கூப்பிட்றோம். புரியுதா? வேற ஒன்றும் கிடையாது. சித்தர்கள்னுவாங்க, அங்கே அல்டார்னுவாங்க.
சித்தர்கள் ஏலியன்ஸா?
உண்மையான சித்தருங்க,
ஓகே, இப்போ போகர்லாம் சொல்கிறோம்ல சார், அது போல.
உண்மையான அகத்தியர் போகர் மாதிரி உண்மையான சில சித்தர்கள் வந்துக்கிட்டு ஒன்று ஏலியன்ஸாக இருக்கணும், இல்லைன்னா ஏலியன்ஸுடைய டைரக்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்.
ஓகே,
இது ரெண்டு இருக்குது. இப்போ ஒரு alien வந்து அவனாக வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கு பதிலாக யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை தேர்ந்தெடுத்து அவருக்கு எல்லா நாலேஜையும் இம்பார்ட் பண்ணி அவ மூலமாக பண்ணுறது, அவனுக்கு சில பவர்ஸையும் கொடுத்து, புரியுதா? அது பண்ண முடியும். அதில் ஒன்று தான் இஎஸ்பி பவர். இஎஸ்பின்னா எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன். ஓகே, நம்ம எல்லாருக்கிட்டையும் இஎஸ்பி பவர் இருக்குது. ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியல.
அதாவது ஃபியூச்சரில் நடக்க போகிறது இப்போயே நம்மளுக்கு தெரியுன்ற மாதிரி.
அது வந்து ப்ரீமானிஷன், அது ஒன்றே ஒன்று தான்.
ஓகே,
இப்போ மைண்டோட பவரை யூஸ் பண்ணி கம்யூனிகேட் பண்ணுறது, ஒரு ஆப்ஜெக்டை மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி பல பவர்ஸ் இருக்குது. டெலிகைனசிஸ், ப்ரீமானிஷன், ரிமோட் வியூவிங்னு. இப்போ நம்ம மூளை வந்துட்டு இந்த ஃபோன் மாதிரி, இந்த ஃபோனில் நிறைய ஆப் இருக்குது. ஆனால் எனக்கு யூஸ் பண்ண தெரில. யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு யூஸ் பண்ண சொல்லி கொடுத்தாங்கன்னா, இதுதான் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இந்த ஆப்பை யூஸ் பண்ணால் ஃபுட்டு ஆர்டர் பண்ணலான்னா நான் யூஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி தான் aliens என்ன பண்ணுறான்னா, அவன் யாரோட தொடர்பு வச்சுக்கிறானோ அவங்களுக்கு அந்த இஎஸ்பி பவரை வந்துக்கிட்டு கொஞ்சம் ஹைட்டன் பண்ணி கொடுத்துட்றான், எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்றான். புரியுதா? நீங்கள் புராணங்க கதையில் படிச்சிருக்கீங்களா? ஒருத்தர் போவார், காட்டில் ஒரு சாமியார் இருப்பார், தவம் பண்ணிகிட்டு இருப்பார். இவர் போவான், சாமி வணக்கம், என்னப்பா சாமி நான் ஒரு பசுமாடு வளர்த்துட்டு இருந்தேன். சரி என்னாச்சு? 2 நாளைக்கு முன்னாடி அது காணாமல் போச்சு சாமி. சரி என்ன, நீங்கள் உங்கள் ஞான திருஷ்டியில் பார்த்து அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஞான திருஷ்டி. உடனே அந்த சாமியார் என்ன பண்ணுவார், கண்ணை மூடிட்டு அப்படியே சொல்லுவார், அடையாளம் சொல்லு, கருப்பு கலர் பசுமாடுங்க, வெள்ளை கலரில் ஒரு புள்ளி இருக்கும், கழுத்தில் ஒரு மணி வேறு நான் போட்டிருந்தேன். சரி கொஞ்சம் இரின்னு சொல்லி அப்படியே பண்ணிவிட்டு, இங்கே பக்கத்தில் எங்கேயாவது ஒரு ஆறு ஏதாவது இருக்கா? ஆமாம், நான் பக்கத்து ஊரில் ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டுருக்கு, அங்கே போய் பாரு. இவர் போய் பார்ப்பார். பார்த்தா அந்த ஆற்று ஓரமாக இந்த மாடு மேய்ஞ்சிட்ருக்கும். இதுக்கு ஞான திருஷ்டின்னு நம்ம இதை கதை கதையாக படிக்கிறோம்ல. இந்த ஞான திருஷ்டிக்கு சயின்டிஃபிக் டேர்ம் என்ன தெரியுமா? ரிமோட் வியூவிங். ரிமோட் வியூவிங், தூர பார்வை, எங்கேமோ இருக்கிறத பார்க்குறது. இது one of the ESP power. இதை நான் எந்த அடிப்படையில் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் தெரியுதா? ஏன்னா 1970s 80s அமெரிக்காவில் சிஐஏக்காகவும் இராணுவத்துக்காகவும் இதை ஆராய்ச்சி பண்ண ஒரு டாக்டர் ஹால் புத்தாஃப் இன்னும் உயிரோடு இருக்கார். அவர் எனக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு லெட்டர் எழுதினவர். அவர் வந்து இதை ஸ்டடி பண்ணி இந்த ரிமோட் வியூவிங் இருக்குல்ல, இது நம்ம எல்லாருக்கிட்டே இந்த பவர் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான பயிற்சி எடுத்துக்கணும். இப்போ எப்படி நீங்கள் கிக் பாக்ஸிங்கில் ரிங்கில் ஃபைட் பண்ணணும்னா கிக் பாக்ஸிங் பயிற்சி எடுத்துக்கிறீங்க, கரெக்டாக? அதே மாதிரி நீங்கள் அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டால் உங்களால் அந்த பவரை இன்க்ரீஸ் பண்ண முடியும். சில பேருக்கு அது இயற்கையிலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆனால் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. This is one of the ESP powers. It is called remote viewing. இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் இருக்கு அமெரிக்காவில், இன்னும் உயிரோட தான் இருக்கார் ஹால் புத்தாஃப். எனக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு லெட்டர் எழுதினவர். ஸோ நான் அவர்கிட்ட இதெல்லாம் கேட்கும்போது ஆமாம் நாங்கள் பண்ணோம்.
அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. இங்கே தான் யாரும் எதையுமே பண்ணுறது கிடையாது, பண்ணுறவனே என்கரேஜ் பண்ணுறது இல்லை. ஆனால் இது உண்மை, பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் பார்க்க முடியும். இது ESP 1 power, இந்த மாதிரி நிறைய இருக்குது. என்ன ஏலியன்ஸோடைய கெப்பாசிட்டி என்னன்னு கேட்டால், அவன் ஒருத்தனோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வசதியாக அந்த பவரை அவன் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறான். ஸோ இது வந்து நிஜம். கூடிய சீக்கிரம் உண்மையெல்லாம் வெளியில் வரும்போது இனிமேல் நீங்கள் ஸ்கூலில் போய் இது டான்ஸு, இங்கே கராத்தே போய் கற்றுக்குறோம், இங்கே சிலம்பம் கற்றுக்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ESP பவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னு ஸ்கூலில் வரும்.
அப்பா, ஓகே சார், நிறைய கேள்விகள் கேட்டேன், எல்லாத்துக்கும் வெளிப்படையாக பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சியோட இறுதியாக நம்ம மக்கள்கிட்ட நீங்கள் ஏலியன் சார்ந்து சொல்ல வர விஷயம்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடலாம் சார்.
நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, இந்திய மக்களுக்கும் சரி, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய மிகப்பெரிய எதிரி உங்களுடைய அறியாமை. அறியாமை, ஏலியன்ஸை பற்றி உங்களுடைய அறியாமை தான் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி. நீங்கள் கையில் எடுக்க போகிற மிகப்பெரிய ஆயுதம் அவேர்னஸ், விழிப்புணர்வு. ஒரு கடையில் போய் தக்காளி வாங்குறதுக்கு கிலோ 100 ரூபான்றான், ஆனால் மார்க்கெட்டில் போனால் 30 ரூபா கிடைக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா உடனே நீங்கள் மார்க்கெட் போயிடுவாங்க, போய் அங்கே தான் வாங்குவாங்க. இங்கே வந்து கடைக்காரங்கிட்ட சண்டை போடுவாங்க. ஏன்னா அவன் உங்களை ஏமாற்ற ட்ரை பண்ணான், பட் உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டில் வந்துக்கிட்டு வெறும் 30 ரூபா தான். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இன்றைக்கி பெட்ரோல், டீசல், நிலக்கரி, கேஸு, எலக்ட்ரிசிட்டி, நியூக்ளியர் எனர்ஜி இதுக்காக அடிமையாக இருக்கிறீங்க. இதுக்காக செலவு பண்ணுறதுலேயே நீங்கள் சம்பாதிக்கிற பணம் முக்கால்வாசி போயிடும். இது எல்லாம் தேவையில்லை, வேறு டெக்னாலஜி வரும். அதே மாதிரி கோடீஸ்வரம் வசதியானவன்னா எந்த விதமான மெடிக்கல் டெக்னாலஜி வச்சு நீங்கள் உயிரை காப்பாற்றிக்கலாம். பெரிய பெரிய டாக்டருங்கிட்ட போய் உடம்பை காட்டி தன் வியாதியை குணப்படுத்தலாம். ஆனால் ஏழைங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க அவங்களால முடியாது. இதுக்கு வேறு டெக்னாலஜி வரும். அதேமாதிரி எஜுகேஷன் டெக்னாலஜி, நீட் எக்ஸாம் தேவையில்லை, அதுக்கு பதிலாக வேறு நியூ எஜுகேஷ்னல் டூல்ஸ் வரும். இது எல்லாம் உங்களுக்கு கைக்கு எட்டுற தூரத்தில் இருக்குது. ஆனால் இதை தரவனை பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அதனால தான் திருப்பி சொல்கிறேன், உங்களுடைய மிகப்பெரிய எதிரி அறியாமை. நீங்கள் கையில் எடுக்க போகிற ஆயுதம் விழிப்புணர்வு. இந்த அறியாமையினால தான் இந்தியா பாகிஸ்தான், இந்தியா சைனாவுக்கு இடையில் ஒரு ஆக்சிடென்டல் நியூக்ளியர் வார் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அறியாமையினால், விழிப்புணர்வுனால நீங்கள் புது டெக்னாலஜி வரும், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்சை முடிவுக்கு கொண்டு வரலாம். முக்கியமாக பாவர்ட்டியை can be erased from human civilization. மனித இனத்திலிருந்து வறுமையை மொத்தமாக ஒழிச்சு கட்டிடலாம். இந்தியா இல்லை, பாகிஸ்தான், சைனா, ரஷ்யா இல்லை, மனித இனத்தில் இருந்து வறுமையை மொத்தமாக ஒழிச்சு கட்டலாம். எல்லாத்துக்கும் ஃபண்டமெண்டல் வேர்டு அவேர்னஸ். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ். ஓகே, thank you. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எவ்வளோ வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க சார்? ரிசர்ச் 30 வருஷம்.
30 வருஷம்.
இன்னும் அடுத்த 30 வருஷமாக ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணுவீங்க.
ஆமாம்,
ஓகே சார், உங்களோட ரிசர்ச் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆக என்னோட வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.